திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, தன் பக்திக்காக சிவபெருமான் கன்று கட்டும் தறியிலிருந்து வெளிப்பட்ட தேவாரத்தலத்தை இன்று காண இருக்கிறோம். சிவனின் மீது மிகுந்த பக்தியோடு இருந்தாள் வித்யாதர பெண் ஒருத்தி. திருமண பருவம் வந்ததும் அவளது பெற்றோர் அவளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். மாப்பிள்ளை வீட்டாரோ தீவிர வைணவ பக்தர். அதனால் அவளுக்கு புகுந்த வீட்டில் சிவனை வழிபடும் சூழல் இல்லாமல் இருந்தது. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் பரம்பொருள் கல்லாலான லிங்கத்தில் மட்டுமாயிருப்பார்? அதை நன்கு உணர்ந்து கொண்ட அவள் தன் வீட்டில் உள்ள கன்று கட்டும் மரத்தாலான முளை எனப்படும் ஆப்பையே சிவபெருமானாக பாவித்து வழிபட ஆரம்பித்தாள். ஒரு நாள் அவளது கணவன் அதையும் கண்டு கோபம் கொண்டு மரத்தாலான ஆப்பை கோடாரியால் வெட்ட இறைவன் அங்கு வெளிப்பட்டு அருள் புரிந்த தலம் இது. ஆம், கன்று கட்டிய ஆப்பிலிருந்து இறைவன் வெளிப்பட்ட ஊர் இதுவாதலால் இந்த ஊரிற்கு kanrapur என்று பெயர் ஏற்பட்டதாக தலபுராணம் சொல்கிறது. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலை வழியில் மாவூர் கூற்றோடு வந்து அங்கு பிரியும் சாலை வழியே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவிற்கு சென்றால் தற்பொழுது கோயில் கண்ணாப்பூர் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தை அடையலாம். திருவாரூரிலிருந்து சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பச்சை பசேலென காட்சி தரும் வயல்வெளிகளுக்கு நடுவே ஆலயம் அமைந்துள்ளது. சிறிய கிராமத்தில் அமைந்துள்ள இந்த கோயிலுக்கு எதிரே சிவகங்கை திருக்குளம் அமைந்துள்ளது. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள கோயிலின் ராசகோபுரம் 3 நிலைகளுடன் காட்சி தருகிறது. ராசகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் முதலில் பலிபீடமும் அதற்கடுத்து நந்தியம்பெருமானையும் வணங்கலாம். கோயிலுக்கு கொடிமரம் இல்லை. சிறிய கோயில் என்றாலும் பல வரலாற்று பதிவுகளை தன்னகத்தே கொண்டிருக்கும் கோயில் இது. கருவறையை ஒட்டி அமைந்துள்ள திருச்சுற்று. கருவறையின் சுற்றுச்சுவர்களில் யாளி எனும் மிருகத்தின் உருவங்களை செதுக்கியிருக்கிறார்கள்.
அழிந்து போன குமரிக்கண்டத்தில் ஓடிய பகருளியாற்றின் அருகே அமைந்துள்ள மகேந்திர மலையிலிருந்து நால்வர்க்கு அறம் உரைத்த ஞானக்கடவுளின் திருவுருவம் இங்கு அழகுற செதுக்கப்பட்டுள்ளது. கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டங்களில் எண்ணற்ற சிறிய சிற்பங்களோடு 63 நாயன்மார்களின் திருவுருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளது அற்புதமான படைப்பாக காட்சியளிக்கிறது. கன்னிமூல கணபதி சன்னதி. இத்தலத்துக்கான தலமரம் கல்பனை. ஆனால் தற்போது இங்கு இல்லை. அதன் நினைவாக கல்பனைநாதர் சிவலிங்கம் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. கல்பனைநாதரை ஒட்டி தருண கணபதி, சித்தி கணபதி, புத்தி கணபதி, முத்தி கணபதி ஆகிய 4 கணபதி உருவங்கள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் தொல் வழிபாட்டை நினைவுகூரும் விதமாக மூத்ததேவி எனப்படும் ஜேஷ்டாதேவியின் சிலையும் இங்கு அமைந்துள்ளது. அதிலும் 2 ஜேஷ்டாதேவி உருவங்கள் அருகருகே அமைந்துள்ளது பெரும் சிறப்பு. அருகே வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். கருவறையின் மேற்குப்புற தேவக்கோட்டத்தில் அண்ணாமலையார் அற்புதமாக திருக்காட்சி தந்து கொண்டிருக்கிறார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாரை செதுக்கியிருக்கும் சிற்பியின் கைவண்ணம் நம்மை சிலிர்க்க வைக்கிறது.
அண்ணாமலையாருக்கு வலதுபுறம் பிரம்மாவும் இடதுபுறம் திருமாலும் காட்சியளிக்கிறார்கள். 63 நாயன்மார்களின் சிற்பங்கள். சண்டேச நாயனாரின் சன்னதி, துர்க்கையம்மன் சன்னதி. சைவ சமய குரவர் நால்வரில் மாணிக்க வாசகர் மற்றும் சுந்தரருக்கு பதிலாக மீண்டும் ஒரு நாவுக்கரசரும் சம்பந்தரும் இங்கு காணப்படுகிறார். சிறிய முன் மண்டபத்தை ஒட்டியே இறைவன் மற்றும் இறைவிக்கு தனித்தனி சன்னதி அமைந்துள்ளது. உலகாளும் அன்னை இங்கு வள்ளி நாயகி என்று தமிழிலும் மாதுமை நாயகி என்று வடமொழியிலும் அழைக்கப்படுகிறார். பச்சை நிற புடவையில் அன்னையின் அற்புத தரிசனம். கன்று கட்டும் ஆப்பிலிருந்து இறைவன் வெளிப்பட்டதால் இந்த ஊருக்கு kanrapur என்று பெயர் ஏற்பட்டதை விளக்கும் புராண படம். ஆனால் natuthari என்ற சொல் பொதுவாக நடுவிலுள்ள மரம் அல்லது நடுவிலுள்ள தூண் என்ற பொருளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகையால் இந்த natuthari என்ற சொல் கருவறையில் அமைந்துள்ள லிங்கத்தை குறிப்பிட்டிருக்க வேண்டும். திருக்கன்றாப்பூர் என்ற பெயர் காரணத்தை விளக்கும் புராண கதை கூட புனைவு கதையாக இருக்கலாம். ஆனால் natuthari என்பது கன்று கட்டும் தறியை குறிப்பதல்ல, அது சிவலிங்கத்தை குறிப்பது. சதுரபீடத்தில் அமைந்துள்ள லிங்கம் பிரபையுடன் காட்சி தருவது மன நிறைவாக இருக்கிறது. இத்தலத்தில் அருளும் இறைவனின் திருப்பெயர் natuthariyappar, நடுத்தரிநாதர், வடமொழியில் வஸ்ததம்பபுரீஸ்வரர். இத்தலத்திற்கு எழுந்தருளிய திருநாவுக்கரசு சாமிகள் இங்கு அருளிய திருப்பதிகம் 6ஆம் திருமுறையில் 61வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். மாதினையோர் கூறுகந்தாய் மறைகொள் நாவா, மதிசூடி வானவர்கள் தங்கட்கெல்லாம் நாதனே என்றென்று பரவினாலும் நைஞ்சுருகி வஞ்சகமற்றன்பு கூர்ந்து வாதனையால் முப்பொழுதும் பூநீர் கொண்டு வைகல் மறவாது வாழ்த்தி ஏத்தி காதன்மையால் தொழுமடியார் நெஞ்சின் உள்ளே kanrapur நடுத்தறியை காணலாமே. kanrapur நடுத்தறியை காணலாமே. இறையன்பர்களே, திருக்கன்றாப்பூரில் அருளும் வள்ளி நாயகி உடனுறை natuthari நாதர் உங்கள் வாழ்வில் அனைத்து வளங்களையும் வழங்கட்டும்.